வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் தம்ப்ளைனில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இது என்னுடைய பர்சனல் அனுபவம். அதாவது இந்த ஒரு ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இந்த அப்ளிகேஷனில் நான் லோன் அப்படின்றது எடுத்துட்டேன். பட் என்னை மந்த்லி மந்த்லி இவனுங்க மென்டல் டார்ச்சர் அப்படின்றது கொடுத்துட்டு இருக்காங்க. பட் என்னதான் எனக்கு ஒரு அவசர தேவைக்கு இவங்க லோன் கொடுத்தாலும் என்ன வந்துட்டு ஒரு டிப்ரெஷனுக்குள்ள ஆளாக்குற மாதிரி வந்துட்டு சில விஷயங்கள் அப்படின்றது பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இனி இந்த பிரச்சனைலாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அண்ட் இந்த அப்ளிகேஷன் யாரு, இதில் நான் எப்படி போய் லோன் எடுத்தேன் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இப்போ ஒரு சமீப காலமாக நான் ஒரு சில அப்ளிகேஷன்ல லோன் அப்படின்றது எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா சின்ன சின்னதாக பணம் தேவைப்படுது அப்படின்றதுக்காக லோன் அப்படின்றது எடுத்துட்டு இருக்கேன். இது என்ன பெரிய அளவில் கட்ட முடியாத அளவுக்கு இம்பாக்ட் கொடுக்குதா அப்படின்னா கிடையாதுங்க. ஸோ நான் கரெக்டாக பேமெண்ட் அப்படின்றது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். எதுவுமே வந்துட்டு நம்ம டிலேடு பேமெண்ட் அப்படின்றது கிடையாது, கரெக்டாக பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். பட் என்னதான் நம்ம கரெக்டாக பேமெண்ட் பண்ணாலும் கரெக்டாக வந்துட்டு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுலாம் இவன் வந்துட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடறான். எப்படின்னா எனக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும், சில கால்ஸ் வரும், சில மெசேஜ் வரும், மெசேஜ் வந்து தள்ளிக்கிட்டே இருக்குங்க. நான் அந்த சைடில் கொடுக்குறேன், நீங்கள் வேணா பாருங்க. தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். பயங்கர டென்ஷன் ஆகும் எனக்கு. டே நான் கரெக்டாக இது இதுக்கு முன்னாடி லோன் எடுத்து நான் கட்டியிருக்கேன், நான் இப்பயும் நான் கரெக்டாக தான் கட்டிட்டு வரேன், டிலே பண்ணல. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்னோட அக்கௌண்ட்ல பணம் அப்படின்றது வச்சிருக்கிறேன். ஸோ ஏன்டா இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க, ஒரு மாதிரி இருக்குடா, ஏன்டா வேலை செய்ய கூட விட மாட்டேன்னு சொல்லிட்டு நாலஞ்சு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ்லாம் பிளாக் பண்ணி விட்டேன் நான். ஏன்னா நான் கரெக்டாக கட்டலைன்னா நம்ம யோசிக்கலாம். அதுக்கப்புறம் கால்ஸ் வேற சில டைம்லாம் வந்துட்டு வரும். செம்ம கடுப்பாயிடுச்சு. கடுப்பானவொடனே நான் என்ன பண்ணேன், பிளாக் பண்ணி விட்டேன். மறுபடியும் வெவ்வேறு நம்பர்லேருந்து டெய்லி மெசேஜ் அப்படின்றது வருது. இந்த அஞ்சாம் தேதி அவன் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்தா அவனுக்கு நிம்மதியோ இல்லையோ, எனக்கு நிம்மதிங்க. ஏன்னா இப்போ ஒரு சில அப்ளிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணி காசு அப்படின்றது வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ தானே அப்ளிகேஷனை பற்றி சொல்ற, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாங்க. இப்போ ஏன்னா இப்போ ரெஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் பற்றி நம்ம பேசுகிறோம், செவன் டேஸ் அப்ளிகேஷன் பற்றி பேசல. ரெஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அதை நம்ம சரி பண்ணிக்க முடியும். இங்கே யாரையுமே நூறு சதவீதம் இவங்க நல்லவங்க, நூறு சதவீதம் இவங்க கெட்டவங்க அப்படின்னு நம்மளால பிராண்ட் பண்ண முடியாது. இது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நம்ம எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம ஒரு தேவைக்காக போய் எடுக்கிறோம், அதில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி இருக்குது அப்படி இருக்குன்னு நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க பண்ணக்கூடிய மோசடி அப்படின்றதுக்கும், ஸோ இவங்க பண்ணக்கூடிய ஒரு சில தவறுகள் அப்படின்றதுக்கும் நம்ம தான் அதை கம்ப்ளைண்ட் கொடுத்து சரி அப்படின்றது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், டென்ஷனை அதில் ரிப்ப ரிப்போர்ட் அப்படின்றது அடிச்சிட்டேன். ஸோ இனி வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணாதீங்களா, என்னை டார்ச்சர் பண்ணாதீங்களா அப்படின்ற மாதிரி அதில் ரிப்போர்ட் அப்படின்றது அடிச்சிட்டேன். ரிப்போர்ட் அடிச்சாலும் வந்துட்டு இவங்க விட மாட்டேன்றானுங்க கைஸ். ஸோ ரொம்ப கடுப்பேற்றிட்டே இருக்கிறானுங்க இந்த ஒரு அப்ளிகேஷன்ல. ஓகே, இந்த அப்ளிகேஷன்ல எனக்கு எவ்வளோ லோன் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்றது கொடுத்தாங்க. மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் அப்படின்ற ஒரு டென்யூ டேட்டு போட்டிருந்தேன் நான். சிக்ஸ் தௌசண்ட்ல வந்துட்டு எனக்கு ஆயிரத்தி ஐநூற்றி சில்லற அப்படின்ற ஒரு லோன் அமௌண்ட் அப்படின்றது போயிட்டு இருக்கு. மாதம் மாதம் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துட்டு இருக்காங்க. இது முதல் தடவை அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இது வந்துட்டு இரண்டாவது தடவை அப்படின்றது இதில் நான் லோன் எடுக்கிறேன். கரெக்டாக தான் எல்லாமே வந்துட்டு போயிட்டு இருக்குது. இந்த அமௌண்ட்டையும் கரெக்டாக நான் வந்து மாதம் மாதம் வந்து கட்டிக்கிட்டு தான் வரேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஸோ இதில் நான் பண்ண முதல் தப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு லோன் அமௌண்ட்டுக்கு நான் நாலு மாதம் டென்யூ டேட் இழுத்தது வந்துட்டு தப்போ அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
ஸோ இந்த நாலு மாதம் நான் இழுக்காம ஒரு டூ மந்த்து போட்டிருக்கலாம், இல்லை ஒன் மந்த்து போட்டிருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி வந்துட்டு ஷார்ட் டைம் போடுறதுனால இதில் நமக்கு சில பிரச்சனைகள் அப்படின்னு தவிர்த்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். இதில் எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சது. நான் பேசின வரைக்கும் எனக்கு கிடைச்ச சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். என்னன்னா, எனக்கு வந்துட்டு இதில் கண்டிப்பாக இனி நம்ம வந்துட்டு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம்குள்ள ஒரு லோன் அமௌண்ட் இருக்குன்னா அதை டென்யூ டேட்டை நம்ம அதிகமாக இழுக்கக்கூடாது, ரெண்டே மாசத்துல அந்த கடனை முடிச்சு கட்டிடணும் அப்படின்றத நான் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டேங்க இதில். ஏன்னா டென்யூ டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ண எக்ஸ்டெண்ட் பண்ண நமக்கு வட்டி காசும் போகுது, அது வேற விஷயம். பட் டென்யூ டேட்டை வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுனால நமக்கு இது போன்ற வந்துட்டு தொடர்ந்து கால்ஸ் மெசேஜ் எல்லாமே வந்துட்டு இருக்கு இந்த அப்ளிகேஷன்ல, பர்டிகுலராக இந்த அப்ளிகேஷன்ல. ஏன்னா ரிங்கில் எனக்கு வந்தது கிடையாது. ஸோ மற்ற அப்ளிகேஷன் எனக்கு வந்து லேசி பேல கூட எனக்கு வந்தது கிடையாது. இந்த மணி டேப் தான் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த அப்ளிகேஷன் தான். ஸோ கொஞ்சம் இதில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் இருக்கு. நம்ம ஒரு அப்ளிகேஷன் பற்றி சொல்கிறோம், அதில் ப்ளஸ் மைனஸ் நம்ம அங்கே பார்க்குறோம். ஆனால் நான் யூஸ் பண்ண அப்ளிகேஷன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்றத சொல்லணும் இல்லைங்களா? அதுக்காக தான் இங்கே நான் சொன்னேன் நான். ஸோ இதில் வந்துட்டு ஒரு டிசப்பாயிண்டட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு விஷயம். பட் இதில் ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஈஸியாக பணம் கொடுத்துட்டாங்க. டாக்குமெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நார்மலான டாக்குமெண்ட் தான், இன்கம் ப்ரூஃப் கிடையாது, சிபில் ஸ்கோரும் கம்மியாக தான் எதிர்பார்த்தாங்க. எல்லாத்தையுமே ப்ளஸ்ஸாக வச்சுக்கிட்டு இந்த ஒரு கலெக்ஷன் விஷயத்துல வந்துட்டும் இவங்க இருபத்தஞ்சு இருபத்தி மூணு இந்த மாதிரி நேரங்கள்ல இருந்து மெசேஜ் அனுப்பி வந்துட்டு மண்டையை குழப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் கொஞ்சம் கடுப்பேற்றுறதை தவிர மற்றபடி வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி இந்த அப்ளிகேஷன். ஒருவேளை இதில் நீங்கள் லோன் எடுக்க போறீங்க அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. இப்போ ஒரு சில நண்பர்கள் நம்மள்ட்ட தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன் பற்றி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ புது விதமாக வந்துட்டு அவனுங்க மிரட்ட ஆரம்பிக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி. என்ன புதுவிதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ சொந்தக்காரங்களுக்கு வந்துட்டு வாய்ஸை மாற்றி பேசுகிறானுங்க. அதாவது வாட்ஸ்அப் காலில் வந்துட்டு வாய்ஸை மாற்றி பேசி இது போல் வந்துட்டு இவர் பேசுகிறேன், அதாவது வந்துட்டு என்ன மாதிரியே பேசுகிறானுங்க. இப்போ நான் ஒரு செவன் டேஸ் அப்ளிகேஷனில் லோன் எடுத்திருக்கிறேன்னா என்னுடைய வாய்ஸ் வந்துட்டு பேசுகிறானுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு தகவல் வந்திருக்குது. இது மேக்சிமம் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி செவன் டேஸ் அப்ளிகேஷனில் லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா என்ன மாதிரியே கால் வருது அப்படின்னா தயவு செஞ்சு என் நம்பர்ல இருந்து வருதா அப்படின்றத பாரு. வேற ஏதாவது நம்பர்ல இருந்து கால்ஸ் வந்துச்சுன்னா அது ரெஸ்பான்ஸ் பண்ணாத. அவன் ஏதாவது பணம் கேட்கறதோ இல்லை ஏதாவது லிங்க் அனுப்பி மச்சான் இந்த லிங்கை தொடு அப்படின்னு சொல்றதோ எதையுமே பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போ முதல்லலாம் பார்த்தீங்கன்னா நம்மளை மட்டும் தான் அதிகமாக டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது யார் லோன் எடுத்து டாக்குமெண்ட் கொடுத்தாங்களோ அவங்கள மட்டும் தான் டார்கெட் அப்படின்றது பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஸோ வந்துட்டு உங்களை டார்கெட் பண்றதுனால நீங்க வந்துட்டு நம்பரை மாத்திட்டு போயிடுறீங்க. உங்களுடைய ஃப்ரெண்டை நான் டார்கெட் பண்ணா என்ன செய்வீங்க அப்படின்ற மாதிரி ஸோ அவங்கள வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுக்கு ஒரு நம்பகத்தன்மை அப்படின்றது தேவை. அதுக்கு ரொம்ப பொலைட்டா வேறெல்லாம் பேச ஆரம்பிக்கிறானுங்களா, பெண் பிள்ளைங்களை விட்டெல்லாம் பேச ஆரம்பிக்கிறானுங்க அப்படின்ற ஒரு தகவல். லேடிஸை விட்டு பேச வச்சு ஸோ இந்த மாதிரி பாருங்க சார், நாங்களே கஷ்டப்பட்டு அவருக்கு லோன் அப்ரூவ் பண்ணி கொடுத்தோம், ஆனால் அவர் இந்த மாதிரி கட்டாமல் இருக்கிறதுனால எங்களுக்கு பிரச்சனை சார், எங்களை போட்டு டார்ச்சர் பண்றாங்க, தயவு செஞ்சு இந்த லிங்க்ல நீங்களாவது வந்துட்டு ஒரு ஆயிரம் கட்டி விடுங்க, ரெண்டாயிரம் கட்டி விடுங்க அப்படின்ற மாதிரி பொலைட்டாலாம் பேசி காசு அப்படின்றது வாங்குறாங்களா. கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன் மூலியமா நீங்க லோன் எடுக்க போறீங்க அப்படின்னா முதல்ல அந்த அப்ளிகேஷன் வெரிஃபைடு அப்ளிகேஷனா, ஆர்பிஐ அப்ளிகேஷனா, ஸோ அவங்க என்பிஎஃப்சியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்களா, இல்லை வந்துட்டு என்பிஎஃப்சியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறவங்க கூடயாவது அவங்க லிங்க் அப்படின்றத வச்சிருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு லிஸ்ட் அவுட்டை எடுங்க.
ஏன்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்பிஎஃப்சியில் இருக்கிறவங்கலாம் பிரச்சனை அப்படின்றது பெருசாக பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மோசடிக்காரர்கள் செய்கிற மாதிரி அவங்க எதுவுமே வந்துட்டு செய்ய மாட்டாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான். அண்ட் அதுக்கப்புறம் எனக்கு இந்த ஒரு அப்ளிகேஷனை ஒரு சிலர் பர்சனலாக கேட்டிருந்தீங்க, இன்ஸ்டாகிராம் மூலியமாக பர்சனலாக கேட்டிருந்தீங்க. ஸோ இதை பற்றி நான் சொல்லிடணும் அப்படின்றதுக்காக தான் இது ரெண்டையுமே சேர்த்து இந்த விஷயத்துல சொல்லிட்டேன். என்னுடைய இன்னொரு சஜஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பிள் ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கடனை முடிக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் இன்கம்மை ஜென்ரேட் பண்ணி தான் ஆகணும். இன்கம் இல்லாமல் நம்மளுடைய கடன் அப்படின்றது நம்மளால் அடைக்கவே முடியாது. நம்மளுடைய வருமானத்தை அதிகப்படுத்திக்கணும். எனக்கு வருமானம் வரல அப்படின்றதுக்காக நீங்கள் அந்த இடத்துல நின்றாதீங்க. எனக்கு வந்து காசு இல்லை, எனக்கு வேலை நின்று போச்சு, எனக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு இருக்காதீங்க. நம்ம வந்துட்டு இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இப்போ எனக்கு வந்து மாதம் பத்தாயிரம் வந்துட்டு இருந்துச்சு வருமானம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், பத்தாயிரம் வந்துட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் எனக்கு அது வரல. அப்போ நான் இப்போ ஒரு வேலைக்கு புதுசாக போனேன் அப்படின்னா அதில் எனக்கு ஐயாயிரம் தான் கொடுப்பாங்க. பட் அந்த வேலையில வந்துட்டு எனக்கு பத்தாயிரம் வரலன்னா ஒரு ஐயாயிரம் அப்படின்ற ஒரு அமௌண்ட் வரும். ஸோ இதை பாருங்க, நான் பத்தாயிரம் ஒரு டியூ கட்டுறதுல ஸோ ஐயாயிரம் மட்டும் கட்டினா என்னுடைய பேர்டன் அப்படின்றது குறையும். ஸோ என்னுடைய செலவுலேயே வந்துட்டு ஐயாயிரம் அப்படின்றது தான் ஆகுமோ தவிர ஐயாயிரம் அப்படியே தான் இருக்கும். ஸோ செலவாக தான் இருக்கும். அதனால ஸோ தயவு செய்து நீங்கள் வந்துட்டு பிரச்சனை ஆகிப்போச்சு, இதுக்கு மேலே முடியல, நான் அதே வேலைக்கு தான் போவேன், எனக்கு வேற வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. ஒரு நல்ல வேலையை தேடிக்கோங்க. இந்த வேலையில வர சம்பளம் உங்களுக்கு பத்தாயிரம் வரலனாலும் அடுத்த வேலையில உங்களுக்கு ஐயாயிரம் வந்துச்சுனாலும் ஸோ பத்தாயிரம் கடனுக்கு நீங்கள் ஐயாயிரத்தை கட்டி மீதி ஐயாயிரத்தை மட்டும் கடனாக மாற்ற முடியும். அதனால உங்களுக்கு தலைவலி பேர்டன் அப்படின்றது குறையும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்துட்டு கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம இன்னும் நிறைய கண்டென்ட், நிறைய விஷயங்களை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். எதை பற்றி பேசினா உங்களுக்கு பிடிக்கும்ன்றது ஸோ நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பண்ணிட்டு இருக்கிறேன். உங்களுக்கும் வந்துட்டு ஏதாவது கண்டென்ட் சஜஷன் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம சொல்லிடுங்க. எவ்வளோ பேர் இவ்வளோ தூரம் பார்க்குறீங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா வந்துட்டு டியூரேஷன் அப்படின்றது ரெண்டுலேருந்து அஞ்சு ஆறு இந்த மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்கு. எண்டு வரைக்கும் ஒன்றும் பெருசாலாம் காமிக்கல. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.